விடுகுறினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியும்ல? தெரியுமா தெரியாதா? ஒரே வார்த்தை சொல்லுவோம். ஆனா நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. விடுகுறி என்பதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். என்னன்னு சொல்லிட்டோம்னா
ஆனா இதுதான் தெரியாது.
இப்ப பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கா, இருபதை தூக்கிட்டோமா? இங்க ஒரு இங்க ஒரு இப்போடு பார்த்திருக்கீங்களா? அதுவே ஒன்றை நீக்கி விட்டு அந்த நீக்கக்கூடிய சொல்லுக்கு இந்த விடுகுறியை போடுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் போட முடியாது, இருபத்தி நாலு போடுவோம். அப்ப எந்த வருஷத்தை குறிப்பிடுகின்றோமோ அந்த வருஷத்துக்கான அந்த முதல் பகுதியை விட்டுறது, அந்த முதல் பகுதியை விட்டுட்டு போடுறது. அப்ப இது எப்படி போடலாம்? ஒன்றை விட்டு எழுதுகின்ற பொழுது, ஒன்றை விட்டு டெபினேஷன், ஒன்றை விட்டு எழுதுகின்ற பொழுது இந்த விடுகுறி வருகிறது. இது நீங்க தேதியெல்லாம் போடப்போ பார்த்துருப்பீங்க. எப்படி பார்த்துருப்பீங்க? இப்ப இந்த தேதி என்ன? பதினேழு பதினொன்னு அது போட்டு இப்படி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்படித்தான் ஆக்சுவலா போடணும். நம்ம அது வேற விடுமுறை போடுறதே கிடையாது. விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
விடுமுறையிலேயே இப்பெல்லாம் விட்டுட்டோங்க ஐயா.
இந்த விடுமுறையை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, ஏங்க இருபத்தி நாலாவது வருஷம் இருக்குல்ல, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அந்த வருஷத்தை குறிக்குங்க. இவ்வளவு பெரிய ஒரு விடுமுறை தாங்க இது. யாரா கவனிச்சோமா அதை? பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே போடணும். ஐயா அங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட மாட்டோம். சைவர் ரெண்டை சைவர் அழிச்சிருவோம். அழித்த பிறகு இப்படி ஒரு வச்சாத்தானே சரி, இல்லாட்டி பதினொ பதினேழு பதினொன்னு இருபத்தி நாலு, பதினேழு பதினொன்னு இருபத்தஞ்சு, பதினேழு பதினொன்னு இருபத்தி மூணு, எந்த வருஷம்?
ஆ ஐயா இ-
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அந்த வருஷத்துக்கு குறிக்கிறதுக்கு அது உண்மையா பொய்யா?
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குறிக்குது. எப்படி பாருங்க. அப்ப அந்த விடுமுறை என்பது
ஆ, ஐயா இத மாதிரி இது மாதிரி வந்து நம்ம சென்டென்ஸ்ல எழுதும் பொழுது யூஸ் பண்ணுவோம் ஐயா நார்மலா.
ஆமா ஆமா சென்ட்ரல் செலவும் யூஸ் பண்ணுவோம்.
ஏதாவது.
ஆனா தேதியில தேதியில பயன்படுத்த மாட்டோம்.
ஆ.
மாதிரி தேதியை குறிப்பிட்ட பயன்படுத்த மாட்டோம். ரெண்டாயிரத்தி எல்லாம் தமிழ் அப்படித்தான் போட்டிருக்கோம், இப்படிதான் போட்டிருக்கோம். ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒருத்தன் பார்த்தாங்கன்னா, ஓ இருபத்தி நாலாவது வருஷமா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாத்தியார் பாடம் நடத்திக்கிறாராம். உண்மையாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த வாத்தியார் பாடம் நடத்திப்பார் போல இருக்கடான்னு சொல்லிட்டு பார்ப்பேன். யூடியூப் உயிரோட இருந்துச்சுன்னா, இந்த ஜூம்லாம் உயிரோட இருந்துச்சுன்னா, டெலகிராம்லாம் உயிரோட இருந்துச்சுன்னா பார்ப்பேன் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு. அப்ப இது இது விடுகுறி என்பதற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அதான் அதை போட்டோம்னா பதினேழு பதினொன்று. அப்ப இருபது இருபது என்பது விடுபட்டு இருக்கிறது என்பது சுட்டி காட்டுவதற்காகவே இந்த விடுகுறி பயன்படுகிறது. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதோட நிறுத்த குறியீடுகள் முடிவடைந்தது.